வலிமையான கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே முதல் கட்சி, வலிமையான கட்சி. ஆனால் அது மாநில கட்சி. மேற்கு வங்காளத்திலே மம்தா பானர்ஜி, திரிணாமுல் காங்கிரஸ் வலிமையான கட்சி, ஆனால் மாநில கட்சி. பஞ்சாபில் அகாலி தளம் ஒரு காலத்துல வலிமையான கட்சி, மாநில கட்சி. ஒடிஷாவில பிஜு ஜனதா தளம் மாநில கட்சி. தேசத்துல தடம் பதித்த காங்கிரஸ் கட்சியை ஒடுக்கி ஒழித்து விட்டால் பிறகு மாநில கட்சிகளையெல்லாம் ஒன்னொன்னா விளையாடி தூக்கி எறிந்து விடலாம் என்பது அவருடைய திட்டம். இதை செய்வார்கள். அதற்கு முன்னோடியாகத்தான் ஜார்க்கண்ட் முதலமைச்சரை கைது செய்கிறார்கள், டெல்லி முதலமைச்சரை கைது செய்கிறார்கள். நானும் சட்டம் படித்தவன் என்ற பெயர் தான் எனக்கு. இப்ப சட்டம் படித்ததே மறந்து போச்சு. இவங்க சமீப காலத்துல நடக்கிறது. நான் கேட்கிறேன், யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை கைது செய்யும் அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கிறது என்று யாராவது கற்பனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? சினிமாவில் கூட நான் பார்த்தது கிடையாது. நாடகங்கள், சினிமால, திரைக்கதையில, நாவல்கள்ல, மர்ம நாவல்கள்ல கூட இதை போன்ற ஒரு கரு, இதை போன்ற ஒரு கதையை நான் படிச்சது கிடையாது. என்னை விட தமிழ் நூல்களை, ஆங்கில நூல்களை படித்தவர் ஆங்கில பேராசிரியர், தமிழ் வித்தகர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். அவர் படிச்சிருக்காரா கேளுங்க. எந்த நாவல்லையும் நான் பார்த்தது கிடையாது. ஒரு முதலமைச்சரை மத்திய அரசு கைது செய்ய முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க? தேர்தல் நடைபெறுகிறது, ஒரு அரசியல் கட்சி ஒரு சின்னத்துல நிக்குது, பெருவாரியான வாக்காளர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள், பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிறார்கள், மாசு, வேலு போன்ற பெருவாரியான சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த தலைவர் ஆளுநரை பார்த்து, நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு பெரும்பான்மை இருக்கிறது, எனக்கு முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்யுங்கள் என்கிறாரு. அவருக்கு முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்யப்படுகிறது. சட்டசபைக்குள் நுழையிறாரு. சட்டசபையிலே முதல் உரையை ஆற்றுகிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்லது மேற்கு வங்காள மக்களுக்கு அல்லது கேரள மக்களுக்கு, எந்த மாநிலமாக இருக்கட்டும், நான் இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றப் போகிறேன் என்று சொல்கிறார். வெளியில வர்றார். சட்டசபையிலிருந்து வெளியில வந்து அந்த கார்ல ஏறும்போது மத்திய அரசு அவரை கைது செய்யலாமா? செய்ய முடியுமா? செய்ய முடியும் என்று யாராவது கற்பனை செய்து பார்த்திருக்கிறீர்களா?
கேஜ்ரிவால் அவர்கள் 3 ஆண்டுகள் கழித்து தானே கைது செய்யப்பட்டார் என்று கேட்கலாம். 3 ஆண்டுகளுக்கு பிறகு கைது செய்ய முடியும் என்றால் 3 மாதத்திலையும் கைது செய்யலாம் இல்ல? 3 மாதத்திலையும் கைது செய்ய முடியும் என்றால் 3 வாரத்துல கைது செய்யலாம் இல்ல? 3 வாரத்துல கைது செய்யலாம் என்றால் 3 நாட்களிலேயும் கைது செய்யலாம் இல்ல? ஏன் 3 மணி நேரங்களிலே கைது செய்யலாம் இல்ல? அப்ப எதற்காக தேர்தல்? எதற்காக ஜனநாயகம்? எந்தெந்த ஜனநாயக திருவிழா? இந்தியா எங்கே போய்கொண்டிருக்கிறது தெரியுமா? பல நாடுகள் பாதையிலே இந்தியா அழிவு பாதையிலே போய்கொண்டிருக்கிறது. அண்மையிலே ரஷ்யாவிலே ஒரு தேர்தல் நடந்தது. இருக்கிற ஜனாதிபதி அவர் மீண்டும் தேர்தலில் இருக்கிறார். எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து நவல்னி என்ற ஒரு தலைவரை அங்கே உருவாக்குகிறார்கள். அந்த நவல்னியை சிறையில போடுறாங்க. சிறையில போட்டுட்டு சைபீரியா சிறைக்கு அனுப்புறாங்க. சைபீரியா சிறை என்பது அந்தமான் சிறை. அந்த காலத்துல அந்தமான் சிறை, காலாப்பாணி மாதிரி. அந்த சைபீரியா சிறைக்கு அனுப்புறாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வருகிறது. ரஷ்யாவே அதிகாரபூர்வமாக அறிவிக்கிறது, சிறை வளாகத்திலே நடைப்பயிற்சி செய்து கொண்டிருந்த நவால்னி தொப்பென்று விழுந்து இறந்து போனார்னு வருது. அவருக்கு வயசு 47 48 தான். அவர் உடலை மனைவிக்க ஒப்படைக்கிறதுக்கு 8 நாட்கள் ஆகிவிட்டது. அப்புறம் தேர்தல் நடக்குது. ஆளும் கட்சியுடைய வேட்பாளர் அறிவிக்கிறார், தேர்தல் கமிஷன் அறிவிக்கிறது, 86% வாக்குகளிலே இந்த வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். எதிர்கட்சி தலைவர்கள் யாரும் தேர்தலில் நிற்க முடியாது, எல்லாரும் சிறையில் இருக்கிறார்கள். அந்த தலைவர் இறந்து போய்விட்டார். ஒரு தேர்தல் நடக்கிறது, 86% வாக்குகள்ல ஒருத்தர் வெற்றி பெறுகிறார். இப்ப வெனிசுவேலால ஒரு தேர்தல் நடக்க போகுது, ஜூலை மாதம் 28ஆம் தேதி. ஜூலை மாதம் 28ஆம் தேதியில இன்றைய ஜனாதிபதி மதுரோ தேர்தலில் நிற்கிறார். எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் மச்சாடோன்னு ஒருவரை வேட்பாளராக நிறுத்துகிறார்கள். அந்த நாட்டு தேர்தல் கமிஷன் அறிவிக்கிறது, மச்சாடோவுக்கு தேர்தலில் நிற்பதற்கு தகுதி கிடையாது. இப்ப வாக்குச்சீட்டுல ஒரே பேர் தான், எதிர்கட்சியே கிடையாது, எதிர்கட்சி வேட்பாளரே கிடையாது. அவர் அறிவிக்க போறாரு, ரஷ்யாவில் 86% வெற்றி பெற்றாரா, நான் 96% வெற்றி பெறுகிறேன்னு அறிவிக்க போறார். அந்த பாதையிலே தான் இந்தியா போய்கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது கண்கட்டி வித்தை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது எங்கே போய் முடியும் தெரியுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி ஒரே தலைவர். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி, ஒரே தலைவர், ஒரே மோடி. NarendraModi என்பவர் நிரந்தர மோடியாக மாறிவிடுவார். இப்ப சீனாவில வாழ்நாள் முழுவதும் அவர்தான் ஜனாதிபதி, ரஷ்யாவில வாழ்நாள் முழுவதும் அவர்தான் ஜனாதிபதி. பல ஆப்பிரிக்க நாடுகளில், கம்போடியா, வியட்நாம்ல எல்லாம், பர்மால எல்லாம் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் தான் ஜனாதிபதி அல்லது பிரதம மந்திரி. அந்த பாதையிலே இந்தியா போய்கொண்டிருக்கிறது என்று நான் எச்சரிக்க விரும்புகிறேன். இந்த முறை ஜனநாயகத்தை காப்பாற்றாவிட்டால் பிறகு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்காது. உயிர் இருக்கும் போதுதான்மா உயிரை காப்பாற்றணும். உயிர் போன பிறகு உயிரை காப்பாற்ற முடியுமா? சுதந்திரம் இருக்கும் பொழுதுதான் சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டும். சுதந்திரம் பறிபோன பிறகு சுதந்திரத்தை காப்பாற்ற முடியாது. ஜனநாயகம் இருக்கும் பொழுதுதான் பேச்சுரிமை, எழுத்துரிமை கொஞ்சம் அளவு இருக்கும் போதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்றணும். பேச்சுரிமை, எழுத்துரிமை, பத்திரிகை சுதந்திரம் எல்லாம் அழிந்து ஒழிந்து போன பிறகு ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வாக்களியுங்கள். இந்த தொகுதியிலே வாக்களிக்கும் பொழுது, உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்கும் பொழுது ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வாக்களிக்கிறோம். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் தமிழச்சி அவர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறோம். ஜனநாயகத்தை காப்பாற்றி நீங்கள் நாடாளுமன்றத்தையும் காப்பாற்றி நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுங்கள் என்று வாழ்த்தி உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.